சரத்குமாரோட இருந்த பல வருட பகை காத்திருந்து பழிவாங்கிய வரலட்சுமி. கடந்த சில தினங்களாக எந்த பக்கம் திரும்பினாலும் வரலட்சுமி கல்யாண பேச்சு தான். பாசிட்டிவ் நெகட்டிவ் என சுவையான கலவையான விமர்சனங்கள்லாம் எங்க பார்த்தாலும் வந்து கொண்டிருக்குது. யார் எப்படி வேணாலும் பேசிட்டு போட்டும். ஏன்னா நாட்டான குடும்பம் பயங்கர குசியாத்தான் இந்த கல்யாணத்தையே நடத்தி முடிச்சிருக்காங்க. வரலட்சுமி ஆரம்ப காலத்துல சரத்குமாரின் மகள் என்பது யாருக்குமே தெரியாது. அவரும் அதை சொல்லிக்கொள்ளவும் தயங்கி தான் இருந்தார். அப்பாவை வெறுத்து பின்னர் அப்பாவின் செல்லப்பிள்ளையாக மாறி இருந்த வரலட்சுமி ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய மகளின் சினிமா வாழ்க்கை நான் எந்த உதவியும் செய்யவில்லை என்று சரத்குமார் பல மேடைகளிலே புலம்பி இருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் வரலட்சுமியின் சினிமாவுக்கு வரும்போது அவர் விஷாலை காதலித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியும் இருந்தது. கிட்டத்தட்ட அப்பாவை எதிர்த்து கொண்டது கூட அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்தது. கடைசியில் அந்த காதல் முறிந்து போனதும் பலருக்கும் இதன் காரணம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சமீபத்திய பேட்டியொன்றிலே பத்திரிகையாளர் பாண்டியன் ஒரு திடுக்கிடும் தகவலை சொல்லியிருக்கின்றார். அதாவது சரத்குமார் மற்றும் விஷாலின் அப்பாவுக்கு 1990களின் சமயத்திலே கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றது. அனோகோண்டாவை பழிவாங்கிய வரலட்சுமி. விஷாலின் அப்பா ஜி.கே. ரெட்டி முதன் முதலில் சரத்குமாரை வைத்துத்தான் I love India என்ற படத்தை தயாரித்திருந்தார். அந்த படம் பெரிய தோல்வி. அதுக்கு முழு காரணமும் சரத்குமார் என்றுதான் சொல்லப்படுகின்றது. அதன் பிறகுதான் ஜி.கே. ரெட்டி சினிமாவில் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அவருடைய மகன் அஜய் கிருஷ்ணா மூலம் சினிமாவில் ஜெயித்து விடலாம் என்று நினைத்தார். அஜய் கிருஷ்ணாவுக்கும் பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதற்கு பிறகுதான் விஷால் சினிமாவை முழுமையாக கற்றுக்கொண்டு உள்ளே நுழைந்தார். நுழைந்ததும் நடிகர் சங்கம் வரை தன்னுடைய பழைய பகையை கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் அவர் வரலட்சுமியை காதலித்து வந்தது சரத்குமாருக்கு பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இது எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் சரத்குமார் பல முறை முயற்சி செய்திருக்கின்றார். விஷால் பெண்கள் விஷயத்தில் மோசம் என்பதை அறிந்து கொண்ட சரத்குமார் அவருடைய ஆட்களை வைத்து ஒரு சில விஷயங்களை கையும் களவுமாக பிடித்திருக்கின்றார். இதை வரலட்சுமியிடம் ஆதாரபூர்வமாக நிரூபித்த பிறகுதான் வரலட்சுமி விஷாலை வேண்டாம் என முடிவெடுத்துக்கிறார். எங்கேயோ ஆரம்பித்த பகை எங்கேயோ முடிந்திருக்கின்றது சரத்குமார் ஜி.கே. ரெட்டியினுடைய பகை. சரி வாங்க, இது போன்ற பல்வேறு காணொலிகளையும் நமது தளத்தில் தொடர்ந்து இணைந்திருங்க. யாழ் சூரியன் பக்கத்தை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் ஒரு காணொலியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.